நம்மளுடைய எண்ணம் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு யானையை கட்டி இழுத்து நிற்கிறதே தூண், அந்த மாதிரி இருக்கணுமா? யானை இடித்தாலும் என்ன செஞ்சாலும் நம்மளுடைய எண்ணம் சிதறாமல் இருக்க வேண்டும். அவன் தான் வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்க முடியும். தோழர்களே, அனுசரிச்சு போறதுன்ற மாதிரியே பேசி நம்மளை ஏமாத்துவான்.
அருமை. அது ஒண்ணும் தப்பு இல்லைங்கிற மாதிரியே சொல்றது.
ஆனா உண்மை அது இல்லைங்க.
லஞ்சம் வாங்குறது தப்புமா, அவன் வாங்குறப்ப மட்டும் யாரு வாங்கலம்மா. லஞ்சம் கொடுக்கறது தப்புமா, அவன் கொடுக்கறப்ப மட்டும் கொடுக்காம நடக்குமா. ஆனா நான் ஒரு ஒருத்தர் எழுதியிருந்தாரு, மனிதன் அவன் குற்றம் செய்கிற பொழுது வக்கீலாக மாறிவிடுகிறான், அடுத்தவர்கள் குற்றம் செய்கிற பொழுது நீதிபதியாக மாறிவிடுகிறான்.
அப்ப வளைந்து கொடுத்து போறதுங்கிறது அனுசரிச்சு போறது இல்லைங்க. வளைந்து கொடுத்து போறதுங்கிறது செய்யும் தவறை இயல்பாக்குவது.
சபாஷ்.
அதாவது எந்த இடத்துல ஒரு பொய் மெய்யாக சித்தரிக்கப்படுகிறதோ அந்த இடத்துல நேர்மையினுடைய தரம் குறைந்து போகிறது. கலை வளர்த்த சோழர்களின் தலைநகரம், கன்னி தமிழ் மனம் வீசும் மாநகரம், பொன்னி நதியின் புகழ் பேசும் பொன்னகரம், அதுவே தஞ்சை எனும் நம் நகரம் என்று சொல்லி
ஆஹா ஆஹா,
நல்ல நகைச்சுவைக்கும் நயம் பொருந்திய கருத்துகளுக்கும் சொந்தக்காரர் எங்கள் அன்பு அண்ணன் மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும்,
இப்படி பேசணும்டா நாகமுத்து பாண்டியன். வெறும் நடுவர் அவர்களேன்னு சொல்லிட்டு போயிட்டேன் சாதாரணமா. நல்லா மன உளைச்சல் இருந்தேன் அரை மணி நேரமா. இந்த பொண்ணு பேசினோட தான் எனக்கு நிமிர்ந்து நிக்கிறேன் நான்.
அநியாயத்தை கண்டால் பொங்கி எழக்கூடிய எண்ணணி பேச்சாளருக்கும்,
ஆஹா, எது நடக்கிறதே என்று தெரியாமல் செல்ஃபி எடுத்து கொண்டிருக்கிற இந்த அணி பேச்சாளர்களுக்கும்
அநியாயத்திற்கு வளைந்து கொடுத்து போகும் எதிரணி பேச்சாளர்களுக்கும், நெஞ்சை அள்ளும் தஞ்சை மாநகர மக்கள் அனைவருக்கும் இந்த மலைக்கோட்டை மாநகர மருத்துவரின் பணிவான வணக்கம்.
அருமை. ஆஹா, மலைக்கோட்டை மாநகர மருத்துவரின் நிவாரணம்.
சார், மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது வளைந்து கொடுப்பதேங்கிற கருத்தை தஞ்சை மக்களே ஏத்துக்க மாட்டாங்க.
ம்,
அது ஏன் நீங்களே சொன்னீங்க?
அப்படியா?
ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்?
எல்லளவு கூட அசைக்க முடியாத பிரம்மாண்டத்தை தந்த சரித்திர நாயகன் இன்றைக்கும் செங்கோல் ஏந்திய செம்மொழி சிகரமாக நிமிர்ந்து நிற்கிறாரே மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்த மண்ணில நின்னுகிட்டு
அதானே
மகிழ்ச்சியான வாழ்க்கை வளைந்து கொடுப்பதுன்னு எப்படிங்க ஏத்துக்க முடியும்?
நானும் ஏத்துக்க மாட்டேன்.
அதற்கு நிமிர்ந்து நிற்கிற அந்த கோபுரம் சாட்சி, நீதி தவறாத என் மக்கள் சாட்சி.
ஆஹா ஆஹா,
எதிரணியில பேசிட்டு போன அன்பு நண்பர் ரொம்ப அருமையா பேசினார். ஏதோ விட்டு கொடுப்பவர்கள் எல்லாம் கெட்டு போவதில்லை, நிமிர்ந்து நிற்பவர் எல்லாம் வாழ்க்கையில் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லைன்ற மாதிரி அள்ளி விட்டார்.
நேரா இருக்கிற மரத்தை வெட்டி போடுவாங்க.
அவருக்கு வளைந்து கொடுப்பதேன்னு தலைப்பு கொடுத்ததாலே இல்லையோ, வந்ததுல இருந்தே பாக்குறேன், ஒரு சைடு வாங்கி உட்கார்ந்துருக்காரு.
நாகமுத்து பாண்டியன் சைடு ஸ்டாண்ட் எடுத்து
எதிரணி பேச்சாளரே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
தஞ்சையில் தலையாட்டி பொம்மைக்கென்றே ஒரு தனி சிறப்பு இருக்கிறது என்பதற்காக மக்கள் நீங்கள் சொல்லும் எல்லா கருத்திற்கும் தலையாட்டி விட மாட்டார்கள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ சபாஷ்.
சார், அவங்க சொன்ன வர்றது என்னன்னா, கால சூழலுக்கு தகுந்தாற் போல வளைந்து கொடுப்பது யதார்த்தம்ங்கிறாங்க.
ஆமா.
நாங்க என்ன சொல்றோம், நீங்கள் காலம் முழுவதும் வளைந்து கொடுத்து போனால் வாழ்க்கையில் பெரும் ஏமாற்றம்.
ஓ,
இவ்வளவுதான் வித்தியாசம். நீங்க கேட்கலாம், நெஞ்ச நிமிர்த்திட்டு நேர்மையா இருந்தா வாழ்ந்துட முடியுமா?
ஆ
வளைந்து கொடுத்து போகாம உங்க வாழ்க்கையை நகர்த்த முடியுமா? நான் சொல்கிறேன், நித்தம் நித்தம் நிமிர்ந்து நிற்கும் மனிதர்கள் நம்மை சுற்றிதான் இருக்கிறார்கள்.
ம் அருமை
நாம் தான் அதை கண்டுக்கிறதே இல்லை. யார் தெரியுமா? எல்லையில் நிற்கும் ராணுவ வீரன் வளைந்து கொடுப்பது இல்லை.
அருமை அருமைடா அருமை அருமை.
அறம் போதிக்கும் ஆசான்கள் என்றும் வளைந்து கொடுப்பது இல்லை.
சபாஷ்.
மண்ணுயிர் காக்கும் மருத்துவர்கள் யாவரும் வளைந்து கொடுப்பது இல்லை. இலக்கை நோக்கி ஓடும் இளைஞன் வளைந்து கொடுப்பது இல்லை.
ஆ
கண்ணியம் போற்றும் காளையர் யாவரும் வளைந்து கொடுப்பது இல்லை. மாண்புகள் நிறைந்த மங்கையர் இங்கே வளைந்து கொடுப்பது இல்லை. மொத்தத்துல நித்தம் நித்தம் வளைந்து கொடுக்கும் மனிதர்கள் நாங்கள். வளையச் சொல்லி வாதாடும் எதிரணி நீங்கள். நான் கூறிய கருத்து உங்களுக்கும் பொருந்தும், சிந்தித்து பாருங்கள்.
சிந்திச்சு பாரு நாகமுத்து.
சரியென நினைத்தால் குழப்பமே வேண்டாம், எங்கள் அணிக்கு வாருங்கள். மொத்தத்துல உங்கள் எண்ணத்தில் நேர்மையும் திண்மையும் இருந்தால் நீங்கள் எந்த சூழலிலும் எவருக்காகவும் எதற்காகவும் வளைந்து கொடுத்து போக வேண்டிய அவசியமே இல்லைங்க.
அவ்வளவுதான்.
ஒரு
ஆ என்னென்னலாம் நீ பேசுற நாகமுத்து, இந்த பொண்ணு பேசுறவங்க எனக்கு புரியுது. ஆறு வளைஞ்சு போகுமா? அப்புறம் ஆறு என்ன நேராவா போகும்? அதான் நேஷனல் ஹைவேவா அது?
உங்கள்
பைபாஸ் ரோடா போட்டிருக்காங்க.
உங்கள் எண்ணம் தான் நீங்கள் யார் என்பதை முடிவு செய்ய வைக்கிறது. ஒரு நாலு நாட்களுக்கு முன்னால் ஒரு செய்தியை பார்த்தேன், நீங்களும் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ
சென்னையை சார்ந்த ஒரு நபர், அந்த அண்ணன் பேரு அந்தோணி. அவர் ஒரு தூய்மை பணியாளர்.
அருமை.
அவர் தினசரி அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு நண்பர் ஒரு நபர் அவர்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்கிறார். தம்பி, என்னுடைய மகளினுடைய திருமணத்திற்காக சேர்த்து வைத்த ஒரு வைர நகை காணோம், அதோடைய மதிப்பு அஞ்சு லட்சம் இருக்கும், நீங்க எனக்காக அதை தேடி தர முடியுமான்னு கேட்கிறார். அவர் சரி சார், நான் என் சூப்பர்வைசர்கிட்ட கேட்டுட்டு நான் தேடுறேன். தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேர தேடலுக்கு பிறகு அந்த நகை கிடைச்சிருது. உன்னை நல்லா புரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில் சில சூழல்கள் நமக்கு நிச்சயம் வரும். அந்த தருணம் தான் நாம் யார் என்பதை நமக்கே அடையாளம் காட்டக்கூடிய தருணம்.
ம்
அந்த தருணம் அண்ணன் அந்தோணி கையில இப்ப இருக்கு. அவருக்கு மூணு ஆப்ஷன் இருக்குங்க. ஒண்ணு, அவர் அந்த நகைய எடுத்திருந்திருக்கலாம்.
ம்
ரெண்டாவது, கிடைச்ச நகைய கிடைக்கலன்னு சொல்லி மறைச்சிருந்திருக்கலாம். மூணாவது, கிடைச்ச நகையை கொடுத்துட்டு சார் ரெண்டு மணி நேரமா தேடி இருக்கேன், ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம்.
ஆ
ஆனா அவர் அந்த மூணையுமே சொல்லல. உரிமையாளர் நகையை வாங்கிட்டு போயிட்டாரு. இப்ப அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கிறாங்க தெரியுமா? ஒரு மனுஷன் எப்படிங்க இருக்கணும், அந்தோணிக்கு இந்த வேலை என்பது எப்படிப்பட்டதுன்னு கேட்கிறாங்க. அவர் சொன்ன வார்த்தை இருக்குல்ல, நண்பர் சொன்னார் மரத்தின் கிளைகள் வளைந்திருக்கிறது. அவர் சொன்ன பதில் எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது? வளைந்து இருக்கக்கூடிய வில்லின் வழியே கூரான அம்பு நேராக வந்து என் நெஞ்சில் பாய்ந்தது போல இருந்தது.
ஆஹா ஆஹா ஆஹா
என்ன பதில் சொன்னார்?
இப்ப இப்ப பாக்குறான் பாயிண்ட்ஸ் எல்லாம் விட்டு விட்டோம் மேல.
என்ன பதில் சொன்னார்? நான் எனக்கு உண்மையா இருக்கேன், ஒண்ணு. என் வேலையை நான் காதலிக்கிறேன், ரெண்டு. மூணாவது, தினசரி எட்டிலிருந்து ஒன்பது மணி நேரம் நான் கடுமையா உழைக்கிறேன். ஆக உண்மை, நேர்மை, உழைப்பு இந்த மூணுமே என்னைய சந்தோஷமா வச்சுக்குது. அப்படியும் நான் அந்த நகைக்கு ஆசைப்பட்டேன்னு வைங்களேன், அடுத்தவரின் கரங்களை எதிர்பார்த்து இருக்கிறவருக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறதுன்னு கேட்டார்.
ஆஹா
இன்னைக்கு தூய்மை பணியாளர்,
தூய்மை பணியாளர், சாதாரண வேலை செய்யறவர். இங்க இருக்கிற அத்தனை பேரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எளிய மனிதரிடம் மட்டும்தான் நேர்மை அதிகமாகவே இருக்கிறது. அதுதான் உண்மை.
இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஐந்தாயிரம் கோடி ரூபாயில் பிரம்மாண்ட திருமணம் நடத்தி வைத்த தொழிலதிபர்களுக்கு இடையே வெறும் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்படாத சில அந்தோணிகள் அங்கங்கே இருப்பதால் தான் இன்றைக்கும் இந்த உலகம் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அட்டகாசம்.
சார், நினைத்ததை நினைத்தபடி ஈட்ட வேண்டும் என்றால் நிறைய பேர் கரங்களுக்கு ஊட்ட வேண்டும் என்ற நிலை இன்னைக்கு இருக்குல்ல. நான் எதை பத்தி பேசுறேன் உங்க எல்லாருக்கும் தெரியும்.
அடடா, நம்ம நாட் அதான் அதான் அதெல்லாம் என்ன செய்யறது?
கையூட்டு, லஞ்சம். உடனே நீங்க கேட்க கூடாது, இந்தியன் டூவோட எஃபெக்டா இருக்கும். இது ஒரு காமன் மேனுடைய டிஃபெக்ட்.
ஆ
அதாவது கையூட்டு வாங்குறவங்களுக்கும் கடமையை செய்பவர்களுக்குமான வித்தியாசம் என்ன தெரியுமா?
என்ன சொல்லுங்க.
ஒரு ரெண்டே வரையில சொல்லிடுறேனே. அதிகாரியிடம் வளைந்து கொடுத்தால் யூபிஐயில் பணம் மாற்றம்.
சரி,
அந்த அதிகாரியே நிமிர்ந்து நின்றால் ஒவ்வொரு ஊருக்கு இடம் மாற்றம். இது யதார்த்தம். இப்ப இதுல என்ன வித்தியாசம்?
உண்மைதான்.
பணம் மாற்றத்தால் பதவி கரைபடுகிறது, ஆனால் இடம் மாற்றத்தால் பண்பு மேம்படுகிறது.
ஆஹா ஆ
உண்மை என்ன தெரியுமா? வளைந்து கொடுத்து போகிறவர்களால் ஒரு தனி மனிதன் மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருக்கிறான். ஆனால் நிமிர்ந்து நிற்கிற ஒரு அதிகாரி இடம் மாறினாலும் தன் இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே மகிழ்ச்சியாக இருக்காங்க சார்.
உண்மைதான், உண்மை.
இதைத்தான் திருமந்திரம் சொல்லு திருமந்திரம் சொல்கிறது. நெறிவழியே சென்று நேர்மையுள் ஒன்றி தறி இருந்தார் போல தம்மை இருத்தி சொறியினும் தாக்கினும் தூண் என்று உணரா குறி அறிவாளருக்கு கூடலும் மாமேங்கிறது திருமந்திரம்.
ஆஹா ஆஹா
நம்மளுடைய எண்ணம் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு யானையை கட்டி இழுத்து நிற்கிறதே தூண், அந்த மாதிரி இருக்கணுமா? யானை இடித்தாலும் என்ன செஞ்சாலும் நம்மளுடைய எண்ணம் சிதறாமல் இருக்க வேண்டும். அவன்தான் வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்க முடியும் தோழர்களே.
அருமை.
இப்ப எதிரணியில இங்க வளைஞ்சு கொடுத்து போறவங்க எல்லாம் அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க, அனுசரிச்சு போறதுன்ற மாதிரியே பேசி நம்மளை ஏமாத்துவாங்க.
ஆமா, அது ஒண்ணும் தப்பு இல்லைங்கிற மாதிரியே சொல்றது.
ஆனா உண்மை அது இல்லைங்க.
லஞ்சம் வாங்குறது தப்புமா, அவன் வாங்குறப்ப மட்டும் யாரு வாங்கலம்மா. லஞ்சம் கொடுக்கறது தப்புமா, அவன் கொடுக்கறப்ப மட்டும் கொடுக்காம நடக்குமா? மனுஷன். அதான் நான் ஒரு ஒருத்தர் எழுதியிருந்தாரு, மனிதன் அவன் குற்றம் செய்கிற பொழுது வக்கீலாக மாறிவிடுகிறான், அடுத்தவர்கள் குற்றம் செய்கிற பொழுது நீதிபதியாக மாறிவிடுகிறான்.
அப்ப வளைந்து கொடுத்து போறதுங்கிறத அனுசரிச்சு போறது இல்லைங்க. என்னை பொறுத்தவரை வளைந்து கொடுத்து போறதுங்கிறது செய்யும் தவறை இயல்பாக்குவது.
சபாஷ்.
அதாவது எந்த இடத்துல ஒரு பொய் மெய்யாக சித்தரிக்கப்படுகிறதோ அந்த இடத்துல நேர்மையினுடைய தரம் குறைந்து போகிறது.
ஆஹ்
இதை எப்படி நீங்க அவ்வளவு அழுத்தமா சொல்ல முடியும்னு கேட்கலாம். இப்ப உடைக்கிற பாருங்க, ஒண்ணும் இல்ல. நம்ம வீட்டுல
உடைக்காத, நம்ம ஒரே மேடை தான்.
நம்ம வீட்டுல இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருந்தா அப்படின்னு சொல்றவங்க தான் வாட்ஸ்அப்ல நிமிர்ந்து நில் துணிந்து செல்லு ஸ்டேட்டஸ் வைக்கிறான்.
ம்,
உண்மைதானே?
உண்மைதான்.
மேற்பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரி லஞ்சம் வாங்கிட்டு நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜான்னு மொபைல் போன்ல ரிங்டோன் வைக்கிறார்.
அவர் கால் பண்றப்ப ஒருத்தன் கால் பண்ணியிருக்கான், தங்கச்சி சொன்னது கரெக்ட், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. ஹலோ சொல்லுங்க, பணம் எப்ப தரீங்க?
என்னத்த
அதே மாதிரி வாழ்ற வீட்டுல என்ன சொன்னாலும் வளைச்சு கொடுத்து போயிடணுமான்னு சொல்ற அம்மா அப்பா தான், என் பொண்ணை நான் வெளிநாட்டுல படிக்க வச்சிருக்கேன், அவள் புதுமை பெண், அவள் யாரை நம்பியும் வாழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொந்தக்காரங்கிட்ட பெருமையா பேசுறாங்க. அது மட்டுமா, தேர்தல் வருகிற முன்னாடி வரைக்கும் நம்ம ஓட்டு வீட்டுல இருக்கோமா, குடிசை வீட்டுல இருக்கோமா, சிமெண்ட் வீட்டுல இருக்கோமான்னு தெரியாத அரசியல்வாதி தேர்தல் வந்த பிறகு நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு வசனம் பேசுறேன். அப்ப அவங்கள சொன்னா இவங்களையும் சொல்லணும்ல. ஓட்டுக்கு பணம் வாங்கும் மனிதர்கள் தான் ஓட்டையும் போட்டுட்டு ஒரு விரலை புகைப்படம் எடுத்து கடமையை செய்தேன் வாய்மையே வெல்லும்னு போட்டோ போடுறான்.
ஃபைவ் தௌசண்ட் ஒன்லிங்க நான் கீழே.
அப்போ இந்த பொய்களுக்குள் எல்லாம் மறைந்திருக்கிற அந்த உண்மை என்ன நான் சொல்லணும்ல, அதுதான் பொய் மெய்யாக சித்தரிக்கப்படுவது. என்ன தெரியுமா உண்மை?
ஆ
வாழ்க்கையில் வளைந்து கொடுத்து வாழும் மனிதர்களின் உடைய மறைமுகமான ஆசை கூட இந்த உலகத்திற்கு முன்னால் தான் ஒரு நேர்மையாளன் என்று காட்டிக்கொள்ள நினைப்பதுதான்.
அவன் நேர்மையா இல்ல, ஆனா நேர்மையா இருக்கேன்னு காமிச்சுக்கிறதுலதான் அவனுக்கு மகிழ்ச்சி. அப்ப நேர்மையா இருக்கிறதான மகிழ்ச்சி சொன்னது அந்த பெண். பதில் சொல்லுமா இந்த பெண்? பெண் பெண்ணுதான்.
ஒரு உண்மை என்ன தெரியுமா சார்? வளைந்து கொடுப்பவர்கள் ஏளனங்களை சந்திப்பது இல்லை, வளைந்து கொடுப்பவர்கள் துரோகங்களை சந்திப்பது இல்லை, வளைந்து கொடுப்பவர்கள் அவமானங்களுக்கு ஆளாக்கப்படுவது இல்லை.
சார் அருமா அருண்.
இருந்தாலும் நேர்மையா இருப்பதுலதான், நிமிர்ந்து நிற்பதுலதான் மகிழ்ச்சின்னு ஏன் தெரியுமா சொல்றோம்? ஒரு சின்ன கதை சொல்றோம் பாருங்க. ஒரு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க.
ம்
அவங்க முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சந்திச்சுக்கிறாங்க, ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அதுல ஒருத்தவர் மிகப்பெரிய பணக்காரர் ஆயிட்டார்.
நெருங்கிய நண்பர்கள் முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி சம்பாதிக்கிறான் சம்பாதிச்சான்.
ஆமா, உம் உண்மை கதை.
அதான்
அதுல ஒருத்தவர் மிகப்பெரிய பணக்காரர் ஆயிட்டார். இன்னொருத்தவர் இருப்பதை வைத்து வாழக்கூடிய ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்.
சரி.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த பணக்கார நண்பர் கேட்கிறார், உன்னை ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திச்சிருக்கேன்டா, எப்படி போகுது வாழ்க்கை, உன் குடும்பத்தை பத்தி சொல்லு. அப்ப அவர் சொல்றார், நேர்மையான முறையில சம்பாதிச்சு வாங்கின ஒரு வீடு, முதல் சம்பளத்துல வாங்கின அதே வண்டி, இன்றைக்கும் எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் ஓடி உழைக்கிற மனைவி, படித்து சுயமாக முன்னேறிய ரெண்டு குழந்தைகள், அவ்வளவுதான்.
ம்
இப்ப இவர் அவர்கிட்ட கேட்கிறார், நீ சொல்லு உன்னைய பத்தி. அவர் சொல்றார், என்கிட்ட என்னடா இல்ல, அன்னைக்கு சைக்கிள்ல போனேன், இன்னைக்கு ஆடி கார்ல வர்றேன், பட்டன் போன் வச்சிருந்தேன், இன்னைக்கு ஐபோன் வச்சிருக்கேன், என்கிட்ட என்ன இல்லை, எல்லாமே இருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமிதமா பேசிக்கிறார்.
ம் ம்
அப்ப அவர் கேட்கிறார், சரி உன்னுடைய மனைவி குழந்தைகளை பத்தி சொல்லு. அவர் சொல்றார், என் குழந்தைகள் வெளிநாட்டுல இருக்காங்க, என்னுடைய மனைவி பத்து வருஷம் முன்னாடியே பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்றார்.
ஆ
இப்படி இந்த உரையாடல் தொடர்ந்துகிட்டே இருக்கும் போது அந்த பணக்கார நண்பருக்கு ஒரு கேள்வி எழுது, என்கிட்ட இல்லாதது எதுவுமே இல்லை. ஆனா ஏன் என் மனைவி என்னை விட்டு பிரிந்து போனாள் என்பதற்கான கேள்வி என்னிடம் இதுவரைக்கும் இல்லை, உனக்கு தெரியுதான்னு கேட்கிறார். அப்பதான் அந்த நண்பர் சொல்றார், உண்மைதான், உன்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனா ஒண்ணு மட்டும் இல்லையே.
ம்
அவர் கோவம் வந்துருச்சு. நினைச்சத நான் நினைச்சா சாதிக்க முடியும், என்கிட்ட என்ன இல்ல? அவர் சொல்றார், இல்லடா உன்கிட்ட ஒண்ணு இல்ல. சரி சொல்லு, என்கிட்ட என்னதான் இல்ல? அவர் என்ன தெரியுமா சொன்னார்? இல்லாதவற்றையெல்லாம் செய்கிறாயே, நீ நீயாக இருக்க மறந்து போனாயடா பைத்தியக்காரான்னு சொன்னார். நீ நீயா இல்ல. எவன் ஒருவன் தன்னை மறந்து ஆசைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் வளைந்து கொடுத்து போகிறானோ, ஆசைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் வளைந்து கொடுத்து போகிறானோ, இருப்பதை விட்டு இல்லாத ஒன்றிற்காக தன்னை மாற்றிக் கொள்கிறானோ, அவனுக்கு உறவுகள் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கே ஒரு கட்டத்துல உங்களை பிடிக்காம போயிடும்.
ம்
ஒன்றை மட்டும் சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க. வளைந்து கொடுத்து போகிறவர்களை இந்த உலகம் மிக சுலபமாக தன்வசப்படுத்திக் கொள்ளும். ஆனால் ஒரு நேர்மையாளனை விலை கொடுத்து வாங்கும் அளவிற்கு இந்த உலகம் வசதி படைத்தது அல்ல
அட்டகாசம், அட்டகாசம்.
என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு நேர்மையாளனை விலை கொடுத்து வாங்குகிற அளவிற்கு இந்த உலகம் வசதியானதல்ல. அருமையான வார்த்தை தான்.
நண்பர் பாரதியை பற்றி பேசினார்.
ஆமா, சும்மா தெரியாம பேசிட்டான், மன்னிச்சிருமா. அவனே மெசேஜ்ல உனக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான், சாரி இனிமேல் இப்படி பேச மாட்டேன், என்னை மன்னித்து விடு.
சார், நிறைய பேர் சொல்றது உண்டு, கணவன் மனைவிக்குள்ள வளைந்து போலேன்னா குடும்பம் நிலைச்சிருக்காதுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமாப்பா.
பாரதியை அனைவருக்கும் பிடிப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா?
ம்
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாத கவிஞர் பாரதி.
ம் ம்
இன்னைக்கு கூட தன்னுடைய அன்பை பகிர்ந்துக்கிற பகிர மறுக்கிற கணவன் மனைவிக்கு இடையே நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தவன் நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மான்னு எழுதினவன் பாரதி.
ம்
உன்ட்ட சரண்டர் ஆயிட்டமா நானு, உன்ட்ட சரண்டர் ஆயிட்டேன்.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல,
பாரதி மட்டுமா சரண்டரான்?
எல்லா ஆண்களுக்கும் அதே நிலைமைதான். அது மட்டும் இல்ல, பெண்களின் உடைய சுபாவங்களை பற்றிய பேசிய கவிஞர்களுக்கு நடுவே பெண்களின் உடைய சுயத்தை பற்றியும் சுதந்திரத்தை பற்றியும் பேசியவர் பாரதி. பாரதி என்ன தெரியுமா சொல்றார்? ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன்.
அதான்.
கணவன் மனைவிக்கு இடையேயான உறவில் வெளிப்படை தன்மையும் சுயத்தை மதிக்கக்கூடிய பண்பும் இருந்துவிட்டால் அந்த குடும்பம் வளைந்து போகாது. சேகுவாராவின் உடைய ஒரு வரிகளை சொல்றேன், ரொம்ப நெஞ்சை தொட்ட வரிகள்.
ம்
என்ன தெரியுமா? உன்னை எந்த அளவுக்கு விரும்புகிறேன் என்று உனக்கு நன்றாக தெரியும், ஆனால் அதற்காக நான் என் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க முடியாது. அப்படி தந்துவிட்டால் நான் நானாகவே இருக்க முடியாது. கடைசியில ஒண்ணு சொல்றாரு பாருங்க, இந்த உலகத்தில் உன்னை விட முக்கியமான ஒருத்தர் எனக்கு இருக்கிறார், அது வேற யாரும் இல்ல, நான் தான்.
சேகுவாராவினுடைய வரிகள். நான் நானாக இருப்பவர்கள் இன்னைக்கு இப்ப கைத்தட்டி இருப்பீங்க. நாம நாம இருக்கிறது மாதிரி ஒரு உச்சபட்ச மகிழ்ச்சி எதுவுமே இல்லைங்க.
ம்,
அண்ணா, இது ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு விடைபெறேன்.
சரிம்மா.
ஒரு மனுஷன் எதை மகிழ்ச்சின்னு நினைக்கிறாங்கிறத ரொம்ப சிம்பிளா ஒரு வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல வச்சு கண்டுபிடிச்சிடலாங்க.
எப்படி?
இப்ப சில பேர் நீங்க பார்த்திருப்பீங்க, iPhone holder, Royal Enfield lover, Audi owner அப்படிலாம் சொல்லியிருப்போம்.
ஆமா,
உடனே நீ கேட்கக்கூடாது, உனக்கு என்ன வைத்தறிச்சல், அப்படி கிடையாது. அப்போ உயிரற்ற பொருள்களின் மீதான ஆசைதான் அவங்களுக்கு மகிழ்ச்சி.
சரி
ஆனா நான் ஒரு முக்கியமான நபரினுடைய ப்ரொஃபைல இருந்த ஒரு வாசகம் படித்தேன்.
சரி,
அந்த வாசகம் என்னை மிகவும் தாக்கிய ஒரு வாசகம். என்ன தெரியுமா அந்த வாசகம்? பெற்றோர்களின் ஆசி பெற்ற வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை என்ற வாசகம். அந்த நபர் யார் தெரியுமா? இங்கே அமர்ந்திருக்கிறாரே நடுவர் அன்பு அண்ணன் மகேஷ் அண்ணன் அவர்களினுடைய ப்ரொஃபைலில் இருந்த வாசகம்.
அருமையான பேச்சு. என்ன பாயிண்ட் அப்படி.
ஏங்க, இந்த பேச்சினுடைய சாராம்சமே அதாங்க. வாழ்க்கைக்கு உயிரோட்டம் தருகிற நல்ல பெற்றோரும் அறிவுக்கு உயிரோட்டம் தருகிற நல்ல ஆசிரியரும் கிடைத்து விட்டால் நீங்கள் நேர் வழியில் பயணிக்கிறீர்கள். நீங்கள் யாரை நம்பியும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இஷ்டப்பட்ட வாழ்க்கையை கஷ்டப்பட்டு சந்தோஷமா வாழ்ந்துட முடியும்.
ஆஹா,
அவ்வளவுதான். இந்த வரிகளை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். சூழ்நிலைக்குள் கரைந்து போகிறவன் சாதாரண மனிதன், ஆனால் சூழ்நிலைகளை கடந்து போகிறவன் தான் சாதனை மனிதன். நீங்கள் வளைந்து கொடுத்து கரைந்து போக நினைக்கிறீர்களா, அல்லது நேர் வழியில் சென்று வாழ்க்கையை கடந்து மகிழ்ச்சியாக வாழ நினைக்கிறீர்களா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். நல்லதொரு தீர்வை எங்கள் நடுவர் முடிவு செய்வார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. மருத்துவர் சங்கீதா அவர்களின் பேச்சு எப்படி இருந்தது என்பதற்கு உங்களுடைய கைத்தட்டல் மட்டும்தான் மாபெரும் சாட்சி. என்ன ஒரு சொல்வளம். இந்த பாரதி செல்லம்மாளை பற்றி நிறைய அந்த பேச்சு நம்ம பேச்சாளர்கள் பேசுனதுனால சொல்றேன். செல்லம்மாள்கிட்ட செல்லம்மாள் பாரதி பற்றி புத்தகம்லாம் எழுதியிருக்காங்க, படிங்க வாய்ப்பு இருந்ததுன்னா. இங்கே இருக்கு கடிதங்கள், பாரதி எழுதின கடிதங்கள் இருக்கு. அற்புதங்க அதெல்லாம். எப்படிங்க ஒரு ஒரு நேர்மையான வாழ்ந்தவன் மட்டும்தாங்க அப்படி எழுத முடியும். காசிக்கு போயிடுறாரு, பாரதி தீவிரவாதி அப்படிங்கிற தகவல்லாம் செல்லம்மாளை சேருது. செல்லம்மாள் வருத்தத்தில் இருக்காங்க. பாரதி அங்கிருந்து கடிதம் எழுதுறாரு.
நலமுடன் இருப்பாய் என நம்புகிறேன். கவலை கொள்ளாதே, நான் இங்கு நலமுடன் இருக்கிறேன். என்னை பற்றி சிலர் தவறாக பேசக்கூடும், அதனால் உன் மனம் வருத்தம் அடையக்கூடும். அப்படி மனம் வருத்தம் அடைகிற பொழுதெல்லாம் தமிழை எடுத்து படி, நீ மகிழ்ச்சி உருவாய் என்று ஒரு மனைவிக்கு கணவன் கடிதம் எழுதுகிறார். செல்லம்மாள் குழந்தைங்க ஓடி வந்து கேட்குது, அம்மா அப்பாவை எல்லாரும் பைத்தியம் பைத்தியம்னு சொல்கிறாங்க. நல்லா யோசிங்க, தான் பெற்ற குழந்தைகள் தன்னிடம் ஓடி வந்து தான் நேசிக்கிற கணவனை பற்றி ஒரு கேள்வி கேட்கிறது. அப்பாவை எல்லாரும் பைத்தியம் பைத்தியம்னு சொல்றா, அப்பா பைத்தியமா? வாழ்க்கையில் எந்த இன்பத்தையும் அனுபவிக்காத செல்லம்மாள் சொன்னாள், உன் அப்பாவை பற்றி உலகம் இன்று ஆயிரம் பேசக்கூடும், ஆனால் உன் தந்தை எழுதிய கவிதையின் வரிகளில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பிற்காலத்தில் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு விலை போகும் என்று சொன்னவள் செல்லம்மாள். உண்மையிலே இன்னைக்கு அதை பேசி பேசிதான் நாங்க சம்பாதிச்சு வீட்டுல நல்லா இருக்கோம். பாரதியை பாரதியை பத்தி தானே பேசுறோம். பாரதி எந்த வெளிநாடு போனாரு? பாரதியை பத்தி பேசி நாங்க வெளிநாடா போறோம். யோசிச்சு பாருங்க, ஒரு நேர்மையா இருக்கிறதுனா என்ன சாதாரண விஷயமா? கேட்டிருக்கேன் தங்கச்சி, நீ நேர்மையா இருக்க மாட்ட, ஆனா வளைஞ்சு கொடுத்துட்டு நேர்மையா இருக்கிற மாதிரி காமிச்சுப்ப, அது உனக்கு சந்தோஷம். ஆனா நேர்மையா இருக்க மாட்டியா? சரியான கேள்வி மருத்துவர் சங்கீதா முன்வைத்தது. வளைந்து கொடுப்பவர்கள் கூட நேர்மையாக இருப்பது போல் காண்பித்துக் கொள்கிறார்கள். உண்மைதானே? திருடிட்டு இங்க வந்து கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிவிடுறேன், கடவுள் கதறாரு உள்ள, இந்த காசு வேண்டாம், என்ன யாரா இருக்கிற கோயிலை காப்பாத்துங்கடா, புதுசா ஏண்டா கோயில் கட்டுறீங்க? பழமை வாய்ந்த சிவன் கோயில் பாழடைந்து இருக்கிறது, புதிதாக கோயிலுக்கு கும்பாபிஷேகம் எதற்கு? வழி விடு பிள்ளையாருன்னு வழி அடைச்சுட்டு ஒரு பிள்ளையார கட்டுறாங்க. இந்த கோயிலாலதான் நாங்க நல்லா இருக்கோங்கிறான். உண்மை, அந்த குடும்பம் மட்டும் நல்லா இருக்கு. என்ன புண்ணியம் கேட்டிருக்காங்களே? கும்பாபிஷேகம் நீ தவறான வழியில சம்பாதிச்சு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றியா, ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றியா, அது புண்ணியம் அல்ல. நேர்மையான வழியில் சம்பாதித்து பசித்த ஒருவனுக்கு உணவிடுவது மாதிரி ஒரு மகிழ்ச்சி உலகத்தில் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். தங்கச்சி சொன்னதோட அர்த்தம் தானே.
நாகமுத்துபாண்டியன் பேசுறப்ப வளைந்து கொடுத்தாலும் வாழ முடியும்னு நினைச்சோம். பாருங்க, இந்த சகோதரி எல்லாம் குழந்தையை தூங்க வச்சுட்டு மடியில வச்சுட்டு கேட்கிறேம்மா, உங்க காலை தொட்டு கும்பிடுறேம்மா, எப்படி ஒரு இப்படிலாம் இருக்கணும். இந்த மாதிரி வந்து கேட்கறவங்களுக்காக தானே நம்ம படிச்சு பேசணுங்கிற பொறுப்பு வருது இல்லையா? என்ன வேணா பேசிட்டு போயிட முடியாது. குழந்தைய மடியில உட்கார வச்சுட்டு அந்த அந்த சுமந்துக்கிட்டு தங்கச்சி வந்து அந்த பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் நின்றுக்கிட்டு இவ்வளவு பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன வளைஞ்சு கொடுக்கறதா நிமிர்ந்து நிற்கிறதா? நீ கேட்டு போயிடுவோம் நிக்கிறீங்கல்ல, அதுதான் பயமாவே இருக்கு. போயிட்டா கூட பரவாயில்ல, எல்லாம் உட்கார்ந்துருக்காங்களே. சார், வளைந்து கொடுக்கிறது நிமிர்ந்து நிற்பது வாழ்க்கையில மகிழ்ச்சியை யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் எழுதுன ஒரு கவிதை எனக்கு வந்து யார் எழுதுறதுன்னு தெரியல. நாம மறைமுகமாக இன்னொருடைய இன்னொரு உயிருடைய வாழ்க்கையை வஞ்சிக்கிறதே தப்புங்க. மனுஷன் மனுஷனை வஞ்சிக்கிறத விடுங்க, அவன் சார் அப்படிதான் பண்ணுவான். என் வாழ்க்கையெல்லாம் அப்படிதான். மூணு வருஷம் பழனியனுக்கு தெரியும், நிஷாக்காவுக்கு தெரியும். ஒவ்வொரு மூணு வருஷம் யூஜி கோர்ஸ் மாதிரி ஒவ்வொருத்தையும் அறிமுகமாவான், இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவான். அக்கா சொல்லுது, சமீபத்துல சுத்தமா எடுத்துட்டு போயிட்டாங்க. உண்மை. எடுத்து சென்றவர்களை பற்றி ஒருபோதும் நான் கவலைப்படுவதில்லை, அவர்களை அவமதிப்பதும் இல்லை. வாழ்க்கை மீது தீராத நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நேர்மையானவனை வாழ்க்கை ஒருபோதும் கைவிடாது என்கிற நம்பிக்கை இருக்கிறது. போயிட்டு போ, அதை விடுங்க. இன்னொரு உயிரியே வஞ்சிக்க கூடாது. ஒரு கவிதை கடைசி வரையிலும் நல்லா உள்வாங்கிக்கோங்க, இங்க இருக்கிற அத்தனை பேரும். கடைசி வரையிலும் காடென்பதை காட்டாத கடவுளின் மேல் நம்பிக்கையற்று போனது அந்த கோயில் தான். கடைசி வரையிலும் காடென்பதையே காட்டாத அந்த கடவுளின் மேல் நம்பிக்கையற்று போனது கோயில் யானை. நீங்கள் அதனிடம் ஆசீர்வாதம் என பெறுவதெல்லாம் ஒரு காட்டின் சாபத்தை தான் என்று எழுதியிருக்கிறது அந்த கவிதை. அந்த யானை எங்க இருக்கணும்? காட்டுல இருக்கணும். நமக்கு ஆசைதான். உலகத்திலேயே சின்ன வயசுல இருந்து பெரிய ஆளுங்களை வரைக்கும் மகிழ்ச்சியும் தந்து அதே சமயத்துல ஒரு பயமும் தரது யானை மட்டும்தான். குழந்தைங்களுக்கு பயமே கிடையாது. யானையை பார்த்தா சந்தோஷமா போகும். பெத்த அம்மா அப்பா தான் கிட்ட போகாத கிட்ட போகாதன்னா. ஏன்னா யானைக்கு வளர்ந்தவனை பத்தி தெரியும், விவகாரமானவன். குழந்தை எந்த யானையும் ஒன்றும் செய்யாது. எவ்வளவு பெரிய உண்மை கவிதையில, யார் எழுதுனதுன்னு தெரியல. எவ்வளவு அருமையான கவிதை. இந்த முபாரக்னு ஒருத்தர் எழுதினார் ஒரு கவிதை. நேர்மையான வாழ்ந்தவனையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்றப்ப திட்டி குமிச்சுவாங்க, ஆனா போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் பாராட்டுவாங்க பாருங்க. வாழ்ந்த போதெல்லாம் சிலுவைகளில் அறைந்து விட்டு, வாழ்ந்த போதெல்லாம் சிலுவையில் அறைந்து விட்டு, இறந்த பிறகு பூக்களை தூவும் மனிதர்கள் எட்டாவது அதிசயம்.
இப்ப நேர்மையா வாழ்றது நல்லதா கெட்டதா? இவங்க பேசுறப்ப வளைஞ்சு கொடுக்கறது நல்லதுன்னு இருந்துச்சு. இப்ப சங்கீதா பேசுனதுக்கு அப்புறம் வாழ்ந்தா நேர்மையா வாழணும், இல்லைன்னா நீங்க தூக்குமாட்டி போயிருவோங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் வளைந்து கொடுத்ததன் மூலமாகவே பல்வேறு வாய்ப்புகளை பெற்ற
பாவிங்களா?
நகைச்சுவைக்கிறார். திறமையால தான் வந்துச்சு அக்கா. ஆனா பேச்சுக்கு இன்னைக்கு வளைந்து கொடுக்கறதுக்கு பேச போது உங்கள் அனைவரின் மனம் கவர்ந்த சின்ன திரை லேடி சூப்பர் ஸ்டார், நகைச்சுவை நாயகி, அறந்தாங்கி என்கிற மண்ணிலிருந்தே வந்த நிஷா அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு பேசாதே.
ஹலோ.
ஹலோ, நல்லா இருக்கியா? இவ்வளோ பேர் பேசியிருக்கோம், ஹலோ.
இல்ல, நான் எப்பவுமே இந்த குரல் பரிசோதனையெல்லாம் செய்து விட்டு தான் பேசுவேன்.
ஆமா, ஏன்னா குடும்பமே பாடகர் குடும்பம். பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா
நீங்க எப்ப சார் முதல்ல இருந்து சைட்ல எடுக்கிறீங்க, நேர்லயே வந்து எடுக்க மாட்டேங்கிறீங்க?
அவர் நேர்ல எடுத்தாரு, உன் போட்டோல நீ விழல. இப்ப சைட்ல எடுத்து பாக்குறாரு. உனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை, அது அவர் வேலை, பேசுறதுதான் உன் வேலை. நம்ம ஊர்ல பிரச்சனையே அடுத்தவன் வேலையை விமர்சனம் செய்யறது, நம்ம வேலையை ஒருத்தரும் செய்யறது கிடையாது.
இல்ல, நேர்ல எடுத்து கொடுத்தாருன்னா வீட்டுல போய் மாட்டுவேன்ல, அதுக்காக கேட்டேன்.
வீட்டுல ஆல்ரெடி நீ மாட்டிருக்கியா இல்லையா? அது போதும்.
நல்ல மக்கள், நல்ல மண்.